Thaiveedu, December 2024. அதிபர் பொ. கனகசபாபதி வாழ்வும் வரலாறும். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. ஒருவரை பற்றி நினைவு கூறும்போது அவர் பிறந்த நாளில் அதை செய்வதா அல்லது இறந்த நாளில் செய்வதா என்பதில் மாற்று கருத்துகள் உண்டு. ஒருவர் சமூகத்திற்கு ஆற்றிய சேவை இனி கிடைக்காது என்பதால் பல நாடுகளிலும் அவர் இறந்த நாளையே நினைவு கூறும் நாளாக பின்பற்றி வருகின்றனர். ஆனால் அவர் இப்படியான சேவைகளை சமூகத்திற்கு செய்வதற்கு அவர் இந்த மண்ணில் பிறந்தது தானே காரணம். அதனால் அவர் பிறந்த நாளையே மகிழ்ச்சியோடு கொண்டாடுவது நல்லது என்று இன்னொரு சாரார் கருத்தை முன்வைக்கிறார்கள். அது எதுவாக இருந்தாலும் அவர் சமூகத்திற்கு விட்டு சென்ற சிறந்த பணியை எவ்வாறு நாங்கள் தொடர்கிறோம், அதை தொடர்வதற்கு மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டும். இதை நான் குறிப்பிட்டதற்கு காரணம், மகாஜனா கல்லூரி முன்னாள் அதிபர் அமரர் பொ. கனகசபாபதி அவர்கள் எம்மை விட்டு பிரிந்து 10 ஆண்டுகள் ஆகின்றது. இங்குள்ள நண்பர்களும் பழைய மாணவர்களும் இணைந்து அவரது நினைவாக உள்ளூராட்சி மன்றத்தின் உதவியுடன் கனடா டொரண்டோவில் உள்ள மல்வன் பூங்காவில் அவரது நினைவாக நடப்பட்ட கென்டகி கொபி மரக்கன்று ஒன்றை நட்டு அதன் கீழ் ஒரு இருக்கையையும் வைத்திருக்கிறார்கள். இருக்கையிலும் நினைவு மரத்தின் கீழும் அவரை பற்றிய விவரங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. பூங்காவுக்கு வருவோர் அதை வாசித்து செல்லும் போது நினைவு தூவி போல அவர் கனடாவில் வாழ்ந்த அடையாளத்தையும் ஆற்றிய சேவையையும் அது சுட்டி காட்டுகின்றது. புலம்பெயர்ந்த தமிழர் ஒருவருக்கு அவர் தன்னலம் கருதாது ஆற்றிய பணிக்காக கிடைத்த பெருமையாக இது கருதப்படுகின்றது. அதிபரின் பிறந்த நாளான செப்டம்பர் 4ஆம் நாள் அவரது நண்பர்கள், பழைய மாணவர்கள், குடும்பத்தினரால் அந்த நாள் மல்வன் பூங்காவில் நினைவு கூறப்பட்டது. இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவதுதான். இந்த நிகழ்வில் பழைய மாணவர் சங்கத் தலைவர் ஆசிரியர் திரு க. புவனச்சந்திரன் அவர்களின் உரையில், பழைய மாணவர் சங்கத்தை கனடாவில் ஆரம்பித்து வைக்க காரணமாக இருந்த பெருமை மதிப்புக்குரிய அதிபர் திரு பொ. கனகசபாபதி அவர்களையே சேரும். அவர் மகாஜனாவில் கற்பித்த காலத்தில் நானும் அங்கு ஆசிரியராக இருந்தேன். கனடாவில் அதிபர் என்று அழைத்தால் தனது சிறந்த பண்புகளால் எல்லோரையும் கவர்ந்த இவரைத்தான் குறிப்பிடுவதாக எல்லோரும் புரிந்து கொள்வார்கள்.
இவர் புலம்பெயர்ந்த எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து ஆற்றிய சேவை தமிழ் இனம் இன்றும் கனடாவில் தலை நிமிர்ந்து நிற்கின்றது என்று தனது உரையில் குறிப்பிட்டார். முன்னாள் மகாஜனா கல்லூரி ஆசிரியர் சே. சந்திரசேகரி அதிபரின் நெருங்கிய நண்பர் திரு குமார் புனிதவேல், பழைய மாணவர்களான திரு செல்வரத்தினம், திரு முருகையா, திரு க. முத்துலிங்கம், திரு ஆர். ரவீந்திரன், திரு குரு அரவிந்தன், அதிபரின் மகன் மணிவண்ணன், அதிபரின் மகள் மணிவிழி ஆகியோர் அவரை பற்றிய நினைவுரையாற்றினார்கள். குரு அரவிந்தனின் நினைவுரை அதிபரது வாழ்க்கையின் முக்கிய கட்டங்களை எடுத்துரைப்பதாக அமைந்திருந்தது. 1935ஆம் ஆண்டு சண்டிலிப்பாயில் பிறந்த இவர் 1952ஆம் ஆண்டு ஸ்கந்தாவில் படித்து அதன் பின் உயர்கல்வியை திருச்சியிலும் சென்னையிலும் பெற்றார். அங்கு இவருக்கு விலங்கியல் பாடத்தில் ஹேனோஸ் தங்கப்பதக்கம் கிடைத்தது. 1957ஆம் ஆண்டு மகாஜனாவில் ஆசிரியராக இணைந்தார். 1970இல் ஏழாலை மகாவித்தியாலய அதிபராகவும் 1971இல் சோமஸ்கந்தா அதிபராகவும் பொறுப்பேற்றார். 1976இல் மகாஜன அதிபராக பொறுப்பேற்றார். 1980இல் நைஜீரியாவுக்கு பயணமானார். 1986இல் நைஜீரியாவிலிருந்து கனடா வந்தார். 1990ஆம் ஆண்டு முதல் தமிழ் வகுப்பை நோர்த் யோர்க்கிலும் 1991ஆம் ஆண்டு கிரெடிட் கோர்ஸ் வகுப்புகளையும் ஆரம்பித்து வைத்தார். 1992ஆம் ஆண்டு நோர்த் யோர்க்கில் 13 தமிழ் வகுப்புகளை ஆரம்பித்தார். 1994 நோர்த் யோர்க் கல்வி சபைக்கான தமிழ் பாட நூல்களை தயாரிக்கும் பொறுப்பை ஏற்றார். 1995ஆம் ஆண்டு இவரது மணி விழா கொண்டாடப்பட்டது. 1998 டொரண்டோ கல்வி சபையில் தெற்காசிய பல்கலாச்சார பிரிவின் பொறுப்பை ஏற்றார். 2010-10ஆம் ஆண்டு செம்மொழி மகாநாட்டில் கலந்து கொண்டு ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்தார். 2012இல் தனது 5 நூல்களை சர்வதேச நாடுகளில் வெளியிட்டார். 2013இல் அதிபரை கௌரவிக்கும் முகமாக லான்ஸ்டவுனில் உள்ள தமிழ் கூட்டுறவு இல்லத்தினர் அங்குள்ள படைப்பகத்திற்கு அதிபர் பொ. கனகசபாபதி நூலகம் என்று அதிபரின் பெயரை சூட்டியிருந்தனர். 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி அவர் எங்களை விட்டு பிரிந்தார். 2015ஆம் ஆண்டு மொன்றியல் மக்கள் நினைவஞ்சலி செலுத்திய போது மகாஜனாவின் சார்பில் இங்கிருந்து பலர் சென்று அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டோம்.
2015ஆம் ஆண்டு தமிழர் தகவல் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து மதிப்பளித்திருந்தது. இந்த விருதுகளை அவரது பிள்ளைகள் பெற்றுக்கொண்டனர். குரு அரவிந்தனின் உரையை தொடர்ந்து ரதி சம்பவலிங்கத்தின் நன்றி உரையுடன் பிறந்த நாள் நினைவு சிறப்பாக முடிவுற்றது. அதிபர் பொ. கனகசபாபதி அவர்களின் பெயரில் நலன் விரும்பிகள் ஆரம்பித்து வைத்த நம்பிக்கை நிதியில் இருந்து அவரது துறையான விலங்கியல் துறையில் அதிக புள்ளிகள் எடுத்து பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் இலங்கையைச் சேர்ந்த நிதி உதவி தேவைப்படும் தமிழ் மொழி மாணவர்களுக்கும் மகாஜன கல்லூரி மாணவருக்கும் நிதி உதவி செய்யும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு செயற்படுத்தப்படுவது பாராட்டப்பட வேண்டியது. அதிபர் பல நூல்களை வெளியிட்டு இருந்தாலும் கடைசியாக இவர் ஆக்கியளித்த எம்மை வாழ வைத்தவர்கள், மரம் மாந்தர் மிருகம் என்ற நூல்கள் பலராலும் இன்றும் பேசப்படுகின்றன. 1995ஆம் ஆண்டு இவரது மணிவிழாவின் போது ஒரு அதிபரின் கூரிய பார்வை என்ற நூலும், 1998இல் பெற்றோர் பிள்ளைகள் உளவியல், 2000 ஆண்டு மாறன் மணிக்கதைகள், 2008ஆம் ஆண்டு மாறன் மணிக்கதைகள் 2, மனம் எங்கே போகிறது, திறவுகோல் ஆகிய எங்கள் சமூகத்திற்கு பலன் தரும் பல நூல்களும் இவரால் வெளியிடப்பட்டன. இதைவிட மகாஜான கல்லூரியின் மிக பெருமதிமிக்க 100வது ஆண்டு சிறப்பு மலர் வெளியிட்ட போது மலர்குழுவில் நானும் இடம்பெற்றிருந்தேன். அதிபர் அப்போது சர்வதேச இணைப்பாளராக இருந்து பல பழைய மாணவர்களுடன் தொடர்பு கொண்டு சிறப்பாக செயற்பட்டார். அதிபர் பொ. கனகசபாபதி அவர்களுடன் குறிப்பாக தினமும் தொலைபேசியிலோ நேரடியாகவோ உரையாடிய டாக்டர் கதிர் துரைசிங்கம் குறிப்பிடப்பட வேண்டியவர். மகாஜனா கல்லூரியில் கதிர் அவரது முதலாவது மாணவன் மட்டுமல்ல, எனது அக்கா கௌரியை சம்பிரதாயமாக பெண் பார்க்க அதிபருடன் வந்த நண்பரும் ஆவார். நைஜீரியாவிலும் இவர்களின் நட்பு தொடர்ந்தது. இதைவிட அவரிடம் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தவர்களில் எழுத்தாளர் கோகிலா மகேந்திரன், மகாஜனா க முத்துலிங்கம் ஆகியோர் அடிக்கடி அவரை நலன் விசாரித்துக் கொள்வார்கள். திருமதி சிவஞானம், டாக்டர் கதிர் துரைசிங்கம், திரு குமார் புனிதவேல், சிவபாலு மாஸ்டர், முனைவர் Parvathi Kandasamy, Su Rajaratnam, Alexander master, Selva master, Gnanam Lambert, Jessy Lambert, Thiru S Thiruchelvam, கவிஞர் Kandavanam master R N Logendralingam, R Ravindran, doctor Senthil மோகன் போன்ற கனடிய சிநேகிதர்கள் அவ்வப்போது வருகை தருவதால் அவரது வீடு எப்பொழுதும் கலகலப்பாக இருக்கும். இவரது பூந்தோட்ட உதவியாளர் சின்னத்தம்பி மாஸ்டரும் குறிப்பிட வேண்டியவர்.
காங்கேசன்துறை குரு வீதியில் அதிபர் எப்படி ஓர் அழகான பூங்காவை வைத்திருந்தாரோ அப்படியே கனடாவிலும் வைத்திருந்தார். விலங்கியல் கற்றவர் எப்படி மரங்களை பற்றி எழுதலாம் என்றும், விஞ்ஞானம் படித்தவர் எப்படி தமிழ் கற்பிக்கலாம் என்றும், நானும் இலங்கையில் அதிபராகத்தான் இருந்தேன், என்னை பார்த்தால் அதிபராக தெரியவில்லையா என்றும் தங்கள் அறியாமையால் கேட்டவர்களும் இங்கே கனடாவில் தான் இருக்கிறார்கள். அதிபர் ஒரு உணவு பிரியர். அதனால் இவர்கள் எல்லோரும் வரும்போது ஏதாவது சிற்றுண்டி கொண்டு வருவார்கள். இனிப்பு பண்டமென்றால் ஒன்றுக்கு மேல் சாப்பிட அவரது பிள்ளைகள் விட மாட்டார்கள். அதனால் இங்கே இருந்தால் சாப்பிட்டு முடித்து விடுவார், மாமி நீங்கள் கொண்டு போங்கள் என்று பிள்ளைகள் எனது மனைவியிடம் அதை அப்படியே கொடுத்து விடுவார்கள். எங்களுக்கும் அதில் பங்கு கிடைக்கும். உப்பு காணாது என்றால் எதையும் மறைக்காது முகத்திற்கு நேரே சொல்லிவிடுவார். அவரை பற்றி தெரிந்தவர்கள்தான் அனைவரும். அவரை பிரிந்து 10 வருடங்கள் எவ்வளவு விரைவாக ஓடிவிட்டன என்பதை இங்கு நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக குறிப்பிட்ட நேரத்துக்கு நிகழ்ச்சிகள் தொடங்க வேண்டும் என்பதில் அவர் மிகவும் கவனமாக இருந்து அதை நடைமுறைப்படுத்தியும் காட்டினார். அதிபரின் தந்தையும் எனது தாயாரும் சண்டிலிப்பாயைச் சேர்ந்த உறவினர்கள் என்பதால் அவரை சின்ன வயதிலிருந்தே எனக்கு தெரியும். எங்கள் தந்தையை நான் மாணவ பருவத்தில் இருக்கும் போதே இழந்துவிட்டதால் எனது மூத்த சகோதரி கௌரி என் மீது அதிக பாசம் வைத்திருந்தார். அவரும் உயர்கல்வியை திருச்சி கன்வென்ட்டில் பெற்றிருந்தார். அக்கா கௌரியின் கணவராக எனக்கு அத்தானாக இவர் காங்கேசன்துறை குரு வீதியில் உள்ள எங்கள் வீட்டிற்கு முதன் முதலாக வந்தபோது எப்படிப்பட்டவரோ என்று இவரிடம் மதிப்பு கலந்த ஒருவித பயம் எனக்கு இருந்தது. புரிந்துணர்வுள்ளவராக அத்தான் இருந்ததால் அவர் மீது இருந்த பயம் தானாகவே போய்விட்டது. எங்கள் தந்தையாரும் நடேஸ்வரா கல்லூரி கனிஷ்டா பாடசாலை அதிபராக இருந்ததால் எங்களின் வீட்டை அதிபரின் வீடு என்று தான் அழைப்பார்கள். அந்த வழக்கம் இவர் வந்ததும் அப்படியே தொடர்ந்தது. எங்கள் படிப்பு முதற்கொண்டு எங்கள் திருமணம் வரை அவரே முன்னின்று நடத்தி வைத்தார். இவரது பிள்ளைகளான அப்பு நானா, பிள்ளை, தேனு ஆகிய நால்வரும் குரு வீதி வீட்டில் தான் பிறந்து வளர்ந்தார்கள். மணிவண்ணன், மணிவாரன் மகாஜனாவின் பழைய மாணவர்கள். புலம்பெயர்ந்த இந்த மண்ணிலும் கடைசி வரை எங்கள் உறவு பாலத்தை இவர் கட்டி காத்தார். எங்கள் குடும்பத்தில் மூத்தவராகையால் அவரது வீட்டில் நெருங்கிய உறவினர், நண்பர்கள் எல்லோரும் புது வருடம் பிறப்பதற்கு முன்பு சந்தித்து இரவு விருந்துண்டு அவரிடம் ஆசி பெறுவோம். அவருடைய மறைவால் அந்த பாக்கியம் இப்போது எமக்கு கிடைக்காமல் போய்விட்டது.
இவர் யாழ்ப்பாணம், நெல்லியடி போன்ற இடங்களில் தனியார் வகுப்புகளை எடுத்ததால் பல மாணவர்களும் அறிமுகமானார்கள். வார இறுதி நாட்களில் உயர் வகுப்பு மாணவர்கள் பலர் கூட்டமாக வீட்டிற்கு வருவதால் அக்கா கௌரியின் விருந்தோம்பல் காரணமாக வீடு கலகலப்பாக இருக்கும். குறிப்பாக சுபாஷ், அப்பு, கணநாதன், அதிபர் ஜெயரத்தினத்தின் மகன் குமார், ஆறுமுக மாஸ்டரின் மகன் ரோசா, EM Kumar, Padmanathan, சண்முகலிங்கத்தின் தனபாலசிங்கம் master, Saradha, Anusuya, Kokila, Malarvizhi, Sasikala, doctor Sivasubramaniam மற்றும் ஆசிரியர்களான திரு திருமதி சுந்தரராஜன், முருகையா மாஸ்டர், ஆறுமுகராஜா மாஸ்டர், ஆசிரியர் Sundaramurthy Iyer, Arumugam master, Thiyagaraja master, canteen Sankarapillai போன்றவர்களின் பெயர்கள் இப்பொழுதும் நினைவில் நிற்கின்றன. அதிபர் எங்களுக்கு சிறந்ததொரு வழிகாட்டியாக இருந்தார் என்று கனடிய மண்ணில் தமிழ் மொழி தொடர்ந்தும் நிலைத்து நிற்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்களில் இவரும் ஒருவர். ஆரம்ப காலத்தில் இவரை போன்ற ஒரு சிலர் தன்னலம் கருதாது எடுத்த முயற்சியால் தான் எங்கள் தமிழ் மொழி மட்டுமல்ல, பண்பாடு கலாச்சாரமும் இந்த மண்ணில் இன்று நிலைத்து நிற்கின்றது. கனடா தமிழரது வரலாற்று தொடக்கத்தில் தமிழரது வாழ்வின் வடிவமைப்பில் ஆளுமை செலுத்திய சிற்பி இவர் என்று சான்றோரால் தமிழ் இலக்கிய உலகில் பதிவு செய்யப்பட்டவர். இவர் நடுவழியில் எங்களை விட்டு செல்லவில்லை, எங்களை தயார்படுத்திவிட்டுத்தான் பிரிந்தார். அவர் காட்டிய வழியை தொடர்வோம். தமிழர் என்ற ஒரு இனமாய் யாவரும் போற்றும் வண்ணம் எங்களை வாழ வைத்த நாட்டையும் மதித்து இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து நிற்போம்.